கேளக்கியர் சித்தருக்கு வழிபாடு பண்றதுக்கு முதல்ல நீங்க நேரம் அதிகாலை 4:45 இருந்து 5:30 மணிக்குள்ள, இல்லைன்னா 5:15 மணிக்குள்ள ஒரு அரை மணி நேரத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. இதுல ஒரு சின்ன நெய் தீபம், மண் விளக்கு, ஒரு டம்ளர் தண்ணி. நீங்க கிழக்கு திசை பார்த்து அமரலாம். திசை முக்கியம் அல்ல, உங்க வீட்டுல என்ன திசை உகந்ததா இருக்குதோ அந்த திசை பண்ணிக்கோங்க. கேளக்கியர் சித்தர் நமோ நமக, இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 20 நிமிஷம் சொன்னீங்கன்னா 1008 முறை வந்துடும். இந்த மந்திரம் சொல்ற எல்லாருக்கும் உங்களுடைய ஆறா கூட சித்தரோடைய ஆறா கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆயிட்டாரு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பா வரும். கருங்குளவி ரூபத்துல ஐயா உங்களுக்கு வரும் காட்சி கொடுப்பாரு. வெள்ளை பட்டாம்பூச்சி அந்த ரூபத்துல உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. இது உங்களுக்கு விசிபிள் ஆக முடியாது, இந்த ரூபத்துல உங்களுக்கு காட்சி கொடுக்க முடியாதுன்னு இருந்துச்சுன்னா சந்தன ஸ்மெல் வரும், விபூதி ஸ்மெல் வரும், சுருட்டு வாசனை வரும். இந்த அறிகுறிகள் மூலயமா பகிரங்கமா அவர் தன்னை வெளிப்படுத்துவார். நான் வந்துட்டேன், நீ கண்டினியூ பண்ணு. அதாவது நம்ம ஒரு 30 நாள் மந்திரம் சொல்றோம். ஒருவேளை நாம வேண்டுதல் நடக்கல அப்படின்னா நம்ம தொய்ந்து போயிடுவோம். நடக்கல, அப்ப இதுக்கு மேல நடக்காது, அப்ப நம்ம மந்திரம் இங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறார் அப்படிங்கிறதற்கு ஒரு அடையாளம் தான் இந்த சிக்னலே. இந்த சிக்னலுக்கு நீங்க தொடர்ந்து உங்க மந்திரத்தை சொன்னீங்கன்னா இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ள நீங்க வேண்டுனது நடக்கும். இதுதான் ஐயா சொல்ல வர விஷயம். இதை புரிஞ்சுட்டு நீங்க மந்திரத்தை மட்டும் கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி, நான் முன்னையே சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, கேளக்கியர் சித்தர் நமோ நமக, மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வு. அபிஜித் முகூர்த்தத்துல நீங்க வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. லண்டன்ல இருந்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தார். அவர் என்ன பண்ணா, அவர் ஒரு பார்க்ல உட்காந்துருக்கிறாரு. தூரத்துல ஒரு வயசானவர் இவர் பேரை சொல்லி கூப்பிடுறாரு, தமிழ்ல கூப்பிடுறாரு. இவருக்கு ஆச்சரியம், இவரும் கை காட்டுறாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த முதியவர் இந்த பாதையில வருவார், இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் கீழே குமிஞ்சிட்டு திரும்பி பாக்குறப்ப அந்த இடத்துக்கு அவர் இல்லை. இவருக்கு ஒரே ஆச்சரியம், ஒருவேளை வந்தது சித்தரா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்கு போய் தூங்குறாரு. இவர் வந்து ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறார். இந்த வேண்டுதல் அடுத்த நாள் காலையில வந்து நிறைவேறிடுச்சு. எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றாரு. ஆக்சுவலி இவரே என்ன கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த மந்திரம் உண்மை இல்லைன்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறார் நம்ம வீடியோவுக்கு கீழே. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அவர் வந்து அதை ஒத்துக்கிறார். சுவாமி சாரிங்க, நானே இந்த வீடியோவுக்கு கீழே இது ஃபேக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தேன், இப்ப நானே சொல்றேன், நான் அந்த கமெண்ட் பண்ணனங்காட்டி எனக்கு நேர்லயே வந்து காட்சி கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அற்புதம் இருக்குது. இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் பண்ணி இது ரியலைஸ் பண்ணிட்டவங்க நிறைய பேர். இன்னும் ஒருத்தர் அவர் வீட்டில் வந்து ஒரு பழைய காலத்து பைக் வச்சிருந்திருக்காரு. அந்த பைக் எப்படியாவது சேல் பண்ணணும். ஆக்சுவலி 22 நாள் மந்திரம் சொல்லிட்டாரு, பைக் சேலே ஆகல, விட்டுட்டாரு. ஆனா அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம மந்திரம் சொல்றோம், இந்த வண்டியை போட்டோ எடுத்து OLXல போடணும், எப்பதான் இந்த வண்டி விற்கும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரு. ஆனா மறதியில அந்த வண்டியை அவர் போஸ்டே பண்ணல.
மந்திரமும் பழிக்கல, வண்டியும் சேல் ஆகல, விட்டுட்டாரு. 35வது நாள் வீட்டுக்கு ஒருத்தர் வந்து, நான் பழைய பைக்கெல்லாம் தேர்வு பண்ணி வாங்கிட்டு இருக்கேன், உங்க காம்பவுண்ட் சோருக்குள்ள நீங்க ஒரு பைக் நிறுத்திருக்கீங்க, எனக்கு இந்த பைக் வேணும், நான் வந்து அட்வான்ஸ் ஒரு 3000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 3000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு சனிக்கிழமை, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து மொத்த பணத்தையும் கொடுத்து அந்த பைக் எடுத்துட்டு போயிட்டார். 22 நாள் இவர் மந்திரம் சொல்லி மந்திரம் பழிக்கலன்னு நினைச்சு கைவிட்டார் இவர். இது ஏதோ ஃபேக் போல அப்படின்னு சொல்லி கைவிட்டார். பட் 35வது நாள் அவருக்கு அற்புதம் நடந்துருச்சு. OLXல ஒரு போஸ்டே போடலை. இதையெல்லாம் பாக்குறப்ப நான் திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான். இப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கும் கேளக்கியர் வந்து தீர்த்து வைக்கணுங்கிற கட்டாயம் அவருக்கு இல்லை. ஓகேங்களா? இந்த பிரச்சனை நாமளா உருவாக்கிக்கிட்டது நம்மளுடைய கர்மாவின் மூலியமா இருந்து. இவர் வந்து எக்ஸ்ட்ரா போனஸ் கொடுக்குறாரு உங்களுக்கு. இங்க நாம எந்த பொருளையும் விலை கொடுத்து வாங்கி ஒரு ஏமாற்றம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. கேளக்கியர் சித்தர் நமோ நமக நம்ம கூப்பிடுறோம். கடவுள்கிட்ட நம்ம பிரச்சனை எட்டிருச்சா நம்ம தான் பாக்கியசாலி.
இப்போ கேளக்கிய சித்தர் அவர்களை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய மக்கள், அவரை வந்து தியானம் பண்ணக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே வந்து கேளக்கிய சித்தர் சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைப்பார் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா? அவரை ஈர்க்கக்கூடிய விஷயம்னு ஏதாவது இருக்கா?
அவர் ஈர்க்கக்கூடிய விஷயம் குழந்தைகள் தான். நீங்க உங்க வீட்டுல குழந்தை இருக்குதா, உங்க குழந்தைகளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கி கொடுங்க. இவர் அதை ஞாபகம் வச்சு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கி கொடுப்பாரு. குழந்தைகளை அடிச்சிடாதீங்க. அடிச்சிட்டீங்க அப்படின்னா இவர் உங்களை வந்து மிரட்டுவார். அப்படி ஒரு பார்வை பார்ப்பாரு. அந்த பார்வையில் நீங்க உண்மையாலுமே பயந்துருவீங்க. ரெண்டாவது, நீங்க டெய்லி மந்திரம் சொல்லக்கூடிய ஆள், ஒரு 4:30 மணிக்கு நீங்க மந்திரம் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நீங்க டயர்ட்ல தூங்கிட்டு இருக்கீங்க, மணி 5:30 ஆச்சு, வந்து எழுப்புவார். உங்களை தூங்கவே விட மாட்டார். உங்களை சுத்தி சுத்தி வருவார். அந்த இவர் சுத்தி சுத்தி வர்றதுங்கிறதெல்லாம் உங்களை அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார், தூங்க விட மாட்டார். இன்னைக்கு நீ எந்திரிச்சு மந்திரம் சொல்லணும், எப்படியாவது எழுப்பிடுவார். 5:30 மணிக்கு நீங்க டான்னு முழிச்சிருங்க, அந்த மந்திரம் சொன்னா மட்டும்தான் உங்களை அவர் விடுவார். அப்படின்னா என்னன்னா, இவருமே கிட்டத்தட்ட ஒரு இது குழந்தைத்தனம் தான். நம்ம என்ன நினைப்போம், சரி ஏதோ வேலை செஞ்சிருப்பார் போல, நைட்டு 11 மணி வரைக்கும் வேலை செஞ்சிருப்பாரு, தூங்கட்டும் நாம விட்டுருவோம். ஆனா அவர் ஐயா எந்திரிக்கணும், நீங்க எந்திரிச்சு மந்திரம் சொல்லணும், அப்பதான் அந்த நாள் வந்து உங்களுக்கு உகந்த நாளா இருக்கும். அதனால குழந்தைகளை அடிக்காதீங்க, குழந்தைகள்கிட்ட அன்பா இருங்க. இப்படி இருந்தீங்கனாலே கேளக்கியர் சித்தர் இன்னும் ஒரு படி உங்கள்கிட்ட முன்னோக்கி வருவார்.